இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Vadugapatti பூண்டு சந்தையில் எந்தெந்த பூண்டு என்னென்ன விலையில் விற்பனை செய்யப்பட்டது என்பது பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக நாட்டுப்பூண்டு முப்பத்தி எட்டு ரூபாய் முதல் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வரை வரை விற்பனை செய்யப்பட்டது. நாட்டுப்பூண்டு பாக்ஸ் குவாலிட்டி அறுபது அறுபது ரூபாய் முதல் நூற்றி பத்து வரை விற்பனை செய்யப்பட்டது. நாட்டுப்பூண்டு உதிரி அறுபது ரூபாய் முதல் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இரண்டாவதாக நம்ம பா பார்க்க போவது ஹிமாச்சல் பூண்டின் விலை நிலவரம். ஹிமாச்சல் பூண்டு எம் எண்பத்தி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி எழுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. ஹிமாச்சல் பூண்டு கிரேடிங் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. ஹிமாச்சல் பூண்டு உதிரி நூற்றி பதினஞ்சு ரூபாய் முதல் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. மூன்றாவதாக நாம் பார்க்க போவது பூண்டின் விலை நிலவரம் காஷ்மீர் பூண்டு. காஷ்மீர் பூண்டு நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி முப்பத்தைந்து முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. காஷ்மீர் பூண்டு கிரேடிங் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி நாற்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. காஷ்மீர் பூண்டு உதிரி நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி இருபத்தைந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. அடுத்து நாம் கொடைக்கானல் மலைப்பூண்டு விலை நிலவரம். கொடைக்கானல் மலைப்பூண்டு இருநூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இது இன்றைய பூண்டின் விலை நிலவரம் ஆகும்.